அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் அம்மையப்பன் அருளாசிகளால் உங்கள் அனைவருக்கும் இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கீர்த்தி திரு அகவல் இதில் 15வது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போம். தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடைமருது அதனில் ஈண்ட இருந்து. திருத்தேவூர் என்ற ஊரில் தெற்கே விளங்கக்கூடிய தீவில் இறைவன் பசுவின் கோலம் கொண்டு காட்சியளித்தார் என்பது உண்மை. எதற்காக என்றால், தன் தாயை பிரிந்து தவிக்கும் கன்றிற்காக இறைவன் பசுவாக, தாய்ப்பசுவாக கோலம் கொண்டு வந்தார் என்பதும் வரலாறின் மூலமாக நாம் அறியக்கூடிய ஒரு செய்தியாகும். அதேபோல் திருவாரூர் மண்ணை பணிதல் மிகவும் நமக்கு மோட்சத்திற்குண்டான ஒரு வழியாகும் என்று நம் இதிகாசங்கள் மூலம் நாம் அறியும் ஓர் உண்மையான நிகழ்வாகும். ஆம், திருவாரூரை மிதித்தாலே நன்மை. அதில் வாழ்வோர் அனைவரும் அங்கு வாழ்வதற்கு மிகுந்த புண்ணியம் செய்திருத்தல் வேண்டும் என்பது நாம் அவ்வரலாற்றின் மூலம் அறியலாகும் ஒரு செய்தியாகும். அங்கே திருவாரூரில் வண்டுகள் ரீங்காரமிட்டு வலம் வந்து பூவில் இருக்கின்ற தேனை பருகுவதற்கு காத்திருந்து தேனை சுவைப்பது போலவே மனிதர்களும் இறைவனது திருவடியை அடைவதற்காக முன்பாக மிகுந்த ஆரவாரம் கொண்டு உலகியல் இன்பத்தில் மிகுந்து அலைந்து பின்பாக வீடு பேறை அடையும் பொழுது அமைதி நிலையை பெறுவார்கள் என்பது இதன் விளக்கமாகும். வடநாட்டில் இருந்து வருகை புரிந்த காசிப முனிவரானவர் சிவபக்தியில் சிறந்தவர். அவர் தல யாத்திரை மேற்கொண்டு தமிழகத்திற்கு வரும்பொழுது திருவாரூரில் நம் தியாகராஜ பெருமான் இருக்கும் திருவாரூர் வந்து அங்கே கமலாலயம் என்ற குளத்தின் அருகில் அமர்ந்து தவமேற்ற ஆரம்பிக்கிறார். அவர் உடன் சீடர்களும் அவர் அமர்ந்து தவம் இயற்றுகின்றனர். அப்பொழுது அங்கே குடிகொண்டு அருள் பாலித்து வரும் நம் தியாகராஜ பெருமான் அவர்கள் தவத்திற்கு மெச்சி காட்சியளித்து நீங்கள் வேண்டும் வரம் யாது என்று கேட்கும் பொழுது காசிப முனிவரானவர் கூறுகின்றார், இறைவா, எங்களுக்கு சரியை, கிரியை, யோகம் என்ற மூன்றையும் கைவர பெற்றோம், நீங்கள் அருளினீர்கள். அதுபோலவே எமக்கும் எம் சீடர்களுக்கும் ஞானமாகிய ஆபான சோமத்தை எமக்கு விளக்கி அருள வேண்டும் என்று கேட்கின்றார். அதன் பொருட்டே இறைவனும் நீங்கள் உலகியல் இன்பத்திலிருந்து வெளிவந்து உண்மையான பேரின்பத்தை அடைவதற்காக மிகுந்த மிகுந்த ஓர் ஆழ்ந்த தியானத்தில் அமருங்கள், அப்பொழுது நிச்சயம் உங்களுக்கு வீடு பேறு கிடைக்கும் என்று கூறி சென்றதன் பொருட்டு அம்முனிவரும் உடன் சீடர்களும் அவ்வாறே செயல்பட்டு இறைவனடி அடைகின்றனர் என்பது வரலாறு கூறும் உண்மையாகும். இடைமருதூரில் இறைவன் தமது திருவடியை வைத்து அடியார்களுக்கு அருள் செய்த தன்மையும் மிகவும் போற்றுதற்குரியதாகும். இப்படிப்பட்ட நம் இறைவனின் புகழை நாம் என்றும் மறத்தலாகுமோ? இல்லை. அனைவரும் ஓர் நாளில் ஓர் முறையேனும் கூறுங்கள் சிவாய நம என்று. சிவாய நம என்போர்க்கு அபாயம் ஓர் நாளும் ஓர் பொழுதும் இல்லை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.